Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான பேச்சுலர் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சிக்கன் பார்த்தீங்களான்னா நான் 1 kg அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். சிம்பிளான முறையில் ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து மறக்காம பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே நான் thanks சொல்லிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஈஸியான முறையில் எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1 kg அளவுக்கு சிக்கனை எடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸுகளாவோ கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அளவுக்கு மீடியமாக தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு இந்த சத பீஸ் எல்லாம் வந்து சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து இது மசாலா இறங்கிறதுக்காக இது போல கட் பண்ணி வச்சிருக்கேங்க. நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மசாலா வந்து என்னென்ன மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 3 வெங்காயம் வந்து இது போல சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சிது. நான் இது கூடவே வந்து பட்டையும் கிராம்பும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அப்பதான் வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா நமக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ அரை கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம ஒரு சூப்பரான பொருள் தான் சேர்க்க போறோம். அது என்னன்ட்டு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தாங்க நம்ம சேர்க்க போறோம். இது சேர்க்கும் போது சூப்பரான ஒரு டேஸ்ட் நமக்கு கிடைக்குங்க. இது விருப்பம் தான் சேர்த்துக்குங்க. இது போல சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணுங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. நல்லா பழுத்த பழமா பார்த்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, நம்ம செய்யறதுக்காக குக்கர் ஒன்று எடுத்துக்கிட்டோம். குக்கர் நல்லா வந்து ஃபர்ஸ்ட் சூடு பண்ணிக்கோங்க. பாருங்க, குக்கர் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அதை வந்து சேர்த்துக்குங்க. ரீஃபண்ட் ஆயில், கடலை எண்ணெய், அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கூட நம்ம சேர்த்து செய்யலாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். நான் வந்து 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு பட்டையை வந்து 3ஆ கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கக்கூடாது, அடி பிடிச்சிடும். நம்ம பச்சை மிளகாய் வந்து ஃபிளேவருக்காக வந்து சேர்க்கிறோம், காரத்துக்காக இல்லை.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம் எல்லாம் வந்து ஒரு 75% நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மசிகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அப்பதான் டேஸ்டா அந்த கிரேவியோட நல்லா ஒட்டி வரும். குழம்பும் வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் வந்து முழுமையா நல்லாவே மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை இதோட சேர்த்துடலாம். நம்ம சிக்கன் வாஷ் பண்ணி வைக்கும் போது அதுல வந்து தண்ணி வந்து தேங்கும். அந்த தண்ணியை வந்து அதோட நம்ம சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, ஒரு அளவுக்கு நம்ம சேர்த்திருக்க சிக்கனும் உருளைக்கிழங்கும் தண்ணி விட்டு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் 1 kg அளவுக்கு நான் சிக்கனை எடுத்திருக்கேன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கோங்க. நான் 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து நம்ம மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து இந்த டீஸ்பூனால 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க.
மல்லித்தூள் சேர்க்கும் போது தான் ரொம்ப டேஸ்டா இருக்கும். கிரேவி வந்து ஒரு திக்கான கிரேவி வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்ப தேவையான அளவுக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் இந்த அளவுக்கு வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்க்கும் போது இன்னுமே வந்து நமக்கு டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். இது கூடவே பாத்தீங்கன்னா நான் சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேங்க. பேச்சுலருக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது எல்லாம் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலால இந்த சிக்கனோட நல்லா ஒட்டி வரணும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க சிக்கனோட உருளைக்கிழங்கோட இந்த மசாலா நல்லாவே ஒட்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் பீஸுகளை கட் பண்ணி வச்சுட்டு அது கூடவே பாத்தீங்கன்னா 6-7 பாதாம சேர்த்து இது போல பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். சேர்த்துக்கலாம். இது போல சேர்க்கும் போது நல்ல ஒரு திக்கான கிரேவியும் கிடைக்கும், டேஸ்டும் கூடுதலா கிடைக்குங்க. அதனால தான் நான் அது போல சேர்த்திருக்கேன். நீங்க இந்த தேங்காய் அரைச்சியும் சேர்த்துக்கலாம், இல்ல வெறுமனாவும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாங்க. இது போல சேர்க்கும் போது நமக்கு சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு பெஸ்டான ஒரு காம்பினேஷனாவும் இருக்கும். டேஸ்டும் ரொம்ப அருமையா இருக்கும். சேர்த்துட்டு இது கூடவே மிக்சி ஜாரை அலசிட்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை வேணுமோ இல்ல திக்கான பதத்துக்கு வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல நீங்க தண்ணியை சேர்த்துக்குங்க. நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி தான் செய்ய போறேன். அது போல செய்யும் போதுதான் நமக்கு சாதத்துக்கும் தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா சேர்த்துக்கிட்டு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம செய்யும் போது திக்கான கிரேவியே கிடைக்கும். இன்னும் கொஞ்சமே நம்ம தண்ணி சேர்த்து செய்யும் போது கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்ப மூடி போட்டு கரெக்டா வந்து ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம விட்டு எடுத்துக்கலாங்க. அந்த ஒரு விசில்லயே நல்லா சிக்கன் வந்து வெந்து வந்துரும். வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, நான் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். நான் இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதுக்கு மேல நம்ம கொத்தமல்லியிலையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம போட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே அருமையான சிக்கன் கிரேவி வந்து பேச்சுலருக்கு ஈஸியான முறையில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, இது போல கொத்தமல்லி இலையை போட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாங்க. ஒரு சூப்பராகவே அந்த வாசனை ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பார்க்கும் போதே மட்டன் குழம்பு மாதிரி எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஈஸியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.